நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நண்பர்கள் நிறைய பேர் கேட்குறாங்க, ஆசிரியர் நியமனம் எப்போ தான் செய்வாங்க TET தேர்ச்சி பெற்றவர்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு உண்டான வீடியோ பதிவு. அதே சமயத்தில் குரூப் ஃபோர், குரூப் டூ இதெல்லாம் வந்து அறிவிப்பு எப்போ வரும் அப்படின்னா ஜனவரிக்கு பிற்பாடு தான் வரும். பிப்ரவரி பிப்ரவரி கூட ஆகிடும். சரிங்களா? தெளிவாக சொல்லிக்க விரும்புகிறேன். டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறவங்க தொடர்ந்து படிச்சுட்டே வாங்க. குறிப்பாக ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று பணிக்காக காத்திருக்கிற நண்பர்களுக்கான ஒரு செய்தி. இப்போ நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வேலையை விட்டுறாதீங்க, சிரமப்படுவீங்க. சரிங்களா? வேலையை விட்டுறாதீங்க, அது உங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றும். ஏதாவது ஒரு சூழலில் ஆசிரியர் நியமனம் அப்படின்னு வந்த பிறகு வேணால் வேலையை விடுங்க. என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அந்த வேலையை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். சரிங்களா? ஏன்னா எட்டு ஆண்டு காலம் ஏற்கனவே எதிர்நோக்கி இருந்து நொந்து நொந்து போயிருக்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அன்னைக்கு வாழ்வாதாரத்தை காப்பாற்றிக்கிறத வழியை பாருங்கள். ஜனவரிக்கு ஆசிரியர் நியமனம் எப்போது அப்படின்னா ஜனவரிக்கு பிற்பாடு. சரிங்களா? நிறைய மாற்றங்கள்லாம் எதிர்நோக்கி இருக்குது. சரிங்களா? அதாவது அரசாணைகளில் பெண்களுக்கான இடஒதுக்கீடு தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, அதெல்லாம் கொண்டு வரது இருக்குது. டீச்சர்ஸ் கவுன்சிலிங் முடியணும், வேக்கன்சி தெரியணும். அதுக்கப்புறம் ஜனவரி பிப்ரவரி, அதுக்கப்புறம் பிப்ரவரிக்கு மே அப்புறம் தான். சரிங்களா? ஆசிரியர் நியமனத்தை பற்றின என்ன முடிவுக்கு வராங்க, இன்னொரு தேர்வா அல்லது இப்படியே பணி நியமனம் ஏதாவது ஒரு முறையை பின்பற்றி போட போகிறாங்கிறது பிப்ரவரிக்கு மேற்கொண்டு தான் தெரியும். ஜனவரி கூட வாய்ப்பு கிடையாதுன்னு தான் நான் வந்து சொல்ல வரேன். டிசம்பரை பொறுத்த வரைக்கும் மழை வெள்ளம் இப்படி தேர்வு நடத்த முடியாத சூழல் இப்படி போயிடும். முறையான அரசாணை, ஆசிரியர் நியமனத்துக்கான அரசாணை என்ன, டீச்சர்ஸ் கவுன்சிலிங் முடியணும். அடுத்தது பார்த்திங்கன்னா வேக்கன்ட் லிஸ்ட்டு வந்து தெரியணும். அடுத்தது மாணவர்கள்லாம் வேறு பள்ளிக்கு வந்து தொடர்ந்து வரணும். சரிங்களா? புதிதாக வேறு ஒரு வைரஸ் பரவி வரதா செய்திகளில் வந்துக்கிட்டு இருக்கு. அது என்ன விளைவுகளை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறது தெரியல. எப்படி பார்த்தாலும் காலச்சூழல் தள்ளி தான் போய்கிட்டு இருக்கு. ஆசிரியர் நியமனத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலன்னு சொல்லியிருக்காங்க. அது ஜூனு கூட போக அதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் இந்த பதிவு வீடியோ பதிவில் முக்கியமாக சொல்லிக்க விரும்புகிறது, தற்போது பணியில் என்னென்ன தனியார் பணியில் அல்லது உங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றிக்கிறதுக்கான வழி என்னவோ அதை பார்க்குறத நான் வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். சரிங்களா?
ஏதோ ஒரு சூழலில் திடீர்னு ஆசிரியர் நியமனம் பண்ண போகிறாங்கன்றப்ப அன்னைக்கு பேசிக்கலாம். இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையை பார்த்துக்கிறதுக்கான வழியை பாருங்கள். ஏன்னா சிரமப்படுறீங்க, உங்களுடைய சூழல் எனக்கு நல்லா தெரியும். அதனால் நண்பர்கள் யாரும் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்க வேலையை செஞ்சுக்கிட்டு இருங்க, சரிங்களா? ஏன்னா TET தேர்ச்சி பெற்றவர்கள் எல்லாமே கிட்டத்தட்ட திருமணம் ஆகியிருப்பீங்க. மேக்சிமம் குடும்பத்தை பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். அதனால் வேலைக்கு போங்க, வேலையை பாருங்கள். இப்போது மற்றவர்கள் சொல்கிறபடியெல்லாம் நான் சொல்ல, வேலையை பாருங்கள். டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறவங்க வேணால் படிச்சுக்கிட்டே இருக்கட்டும், சரிங்களா? எப்படியும் முப்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் தான் TET தேர்ச்சி பெற்றவர்கள், சரிங்களா? அதனால் குடும்பத்தை பார்க்குற வழியை பாருங்கள். நன்றி.